Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா காரசாரமாக இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு நம்ம வந்து தக்காளி குழம்பு செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக எல்லாருமே செய்யலாங்க. இன்றைக்கி நானும் வந்து தக்காளி குழம்பு செய்ய போகிறோம். அந்த தக்காளி குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து 8 தக்காளி வச்சுருக்கேன். நல்லா பழமாக இருந்தால் இன்னும் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மேலே கட் பண்ணிட்டேன். முழுகிற அளவு வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி நல்லா சேர்த்துட்டு நம்ம வந்து தேவையான காரத்துக்கு ஏற்ற ஒரு 3 வரமிளகாய் வந்து சேர்த்துக்க போகிறேன். 4 பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டுங்க. 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படி வேக வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கீழ் பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி திருப்பி விட்டால் நமக்கு சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வரும். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு தக்காளி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க காரத்தை. நம்ம தோசை இட்லிக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. திரும்பவும் வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம திரும்பவும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. ஒரு 15 நிமிஷம் வந்து நல்லா வெந்திருக்கு. தண்ணி நல்லா சுண்டிருச்சு. இப்போ இந்த மிளகாயை வந்து நம்ம மிக்சி சாரில் சேர்த்துடலாம். பூண்டையும் வந்து சேர்த்துடலாங்க. அடுத்து மேலே இருக்கிற அந்த தோலை வந்து நம்ம தனியாக எடுத்து நம்ம மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்து தோலை மட்டுமே அரைக்க போகிறோம். நம்ம வந்து மிக்சியில் வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நைஸாக கிடச்சிரும். அது வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் தோலை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ அந்த தக்காளியை மட்டும் நாம் வந்து கரண்டியை வச்சு அப்படியே மசிச்சு விட போகிறோம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் குழ குழன்னு இல்லாமல் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லாவே மசிச்சு எடுத்துட்டேன். அந்த நுனி பகுதியில் வந்து காயாக இருக்குது பாருங்கள். அது ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா விட்டாலும் விட்டுருங்க, இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து நைஸாக நல்லா மசிச்சு எடுத்துட்டேங்க. நீங்கள் ஈஸியாக வந்து மலுவாக இப்போ கிடைக்கிது தக்காளி சீசன். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம தினமும் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது இட்லி தோசைக்கு வந்து செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே மசிச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து தோலை வந்து தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம எப்படியே வச்சுக்கலாங்க. இப்போ அந்த கடாயில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி சேர்க்கறதுனால நமக்கு சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா வதங்கி விட்டுடுங்க. வதங்கி விட்டுட்டு நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த பெருங்காயம் சேர்க்கறதுனால நமக்கு வந்து சூப்பராக வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும்.
இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகா, அதாவது தக்காளியோட தோலை வந்து அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நாம் வந்து கிண்டி கொடுத்துடலாம். லைட்டாக அதில் பச்சை ஸ்மெல் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் தனியாக மசிச்சு வச்ச தக்காளி எடுத்து இதோட ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா 10 இட்லி வந்து சூப்பராக சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுலபமாக ஈஸியாக வந்து எல்லாருமே செஞ்சிடலாம். இதுக்கு டைம் வந்து ரொம்பவே எடுத்துக்காது, டக்குன்னு வந்து செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஒரு ஈஸியான ரெசிபி தான் இது. நீங்கள் கண்டிப்பாக வந்து தக்காளி சீசனில் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் செஞ்சு இது வந்து நீங்கள் தோசை இட்லிக்கெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க விட போகிறோம். அருமையான தக்காளி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ரெடி பண்ண நாம் அடுத்து வந்து தோசை வந்து ஊற்றிக்க போகிறோம். தோசையை ஊற்றி தான் நம்ம வந்து இதோட வச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற போகிறோம். அடுத்து இப்போ ஃபேன் நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நான் எண்ணெய் தடவிக்கிட்டேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா நைஸாக தோசையை வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ தோசை வந்து நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த மாவை வந்து நான் அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம ரொம்ப முருவலாக எடுத்தால் கூட அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு வள வளன்னு சூப்பராக இருக்குங்க. நமக்கு வந்து ரொம்பவே அந்த செத்த நேரத்தில் ஊற்றினா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கல் மாதிரி வறட்சி ஆகிடும். ஆனால் இந்த மாவு வந்து அந்த மாதிரி இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து கரெக்டான பதத்தில் வந்து அரைச்சிருக்கேன். இந்த மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். தோசை வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நான் தோசை ஊற்றி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம வந்து ரெடி பண்ண தக்காளி குழம்பு வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தக்காளி குழம்பு இட்லி இந்த தோசைக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 10 இட்லி சாப்பிட்லாம், 5 தோசை 8 தோசை கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எவ்வளோ ஒரு திக்காக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து தக்காளி மட்டும் மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுவே செம்மையாக சுவையாக இருக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டா முந்திரி பருப்பு கூட போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும் வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து தோசையை வந்து நான் தொட்டு இதோட சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. பார்த்திங்கன்னா தோசை வந்து எந்த அளவுக்கு வந்து நைஸாக இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து நைஸாக இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப ஹார்டாக இல்லை, அப்படியே ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு தோசை வந்து சூப்பராக இருக்குது.
இதோட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி ஒரு தோசை சாப்பிட்ற குழந்தைங்க 2 தோசை சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தோசையை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது. இது ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சா கூட இது ஹார்டாகாத, ரொம்ப நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த தோசை எந்த அளவுக்கு. சில தோசை எடுத்தோமோ அப்படின்னா பிச்சுக்கிட்டு போயிடும். ஆனால் அந்த தோசையை பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அந்த தோசை கொஞ்சம் கூட பிச்சுக்கிட்டு போகல. அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நான் வந்து அரைச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.